ஹாய் ஹலோ வணக்கம் மக்களை. இன்னும் நம்ம பார்க்க போகிற வண்டி என்ன பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட ரிவ்யூஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2005ல ஸ்டார்ட் பண்ணி இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 20 இயர்ஸுக்கு மேலேயும் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க மாருதி சுசுகி கம்பெனி. ஏன் இந்த கார் 20 வருஷத்துக்கு மேல நான் ஸ்டாப்பா சேல் ஆகிட்டு இருக்குது? அப்படி என்னதான் ஃபீச்சர்ஸ் இருக்கு? இதுக்கெல்லாம் ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா இதோட ரிலையபிலிட்டி, இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸ், மைலேஜ்னு சொல்லிக்கிட்டே போலாம். இந்த கார் பாத்தீங்கன்னா 80 bhp power and 111 Newton meter டார்க்கையும் produce பண்ணுது. இந்த காரோட டார்க்குக்கு ஒரு 5 பேர் டிராவல் பண்றதுக்கு ஓவர் கம்ஃபர்ட்டா கொடுக்குறேன்னே சொல்லலாம். டிரான்ஸ்மிஷன்ல 3 சிலிண்டர் 4 சிலிண்டர் இன்ஜின் கெப்பாசிட்டியோட ஆட்டோமேட்டிக் மேனுவல் கியர் பாக்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த காரோட மைலேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா சிட்டில டிரைவ் பண்ணும்போது 17 கிலோமீட்டரும் ஹைவேஸ்ல பாத்தீங்கன்னா 20 கிலோமீட்டருக்கு மேலேயும் தாராளமா கொடுக்கும். Fuel tank capacity 37 litre once fill பண்ணா ஆவரேஜ் மைலேஜ் 18 கிலோமீட்டர் வச்சு பார்த்தா கூட 666 கிலோமீட்டர் நீங்க சிட்டில டிரைவ் பண்ணலாம். அதுவும் ஹைவேஸ்ல 25 கிலோமீட்டர் கொடுக்கும்னு மாருதி தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஆவரேஜ் 24 கிலோமீட்டர் வச்சு எடுத்துக்கிட்டா கூட 60 லிட்டர் பெட்ரோல் ஃபில் பண்ணா போதும். நாகர்கோவில் டு சென்னை வரைக்கும் வெறும் 6200 ரூபாய் பெட்ரோல் காஸ்ட்ல போயிட்டு ரிட்டர்ன் வந்துடலாம். ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் லோ பட்ஜெட்ல நல்ல மைலேஜ் கிடைக்கிற மாதிரி கார் பார்த்துருக்கவங்களுக்கு மாருதி ஸ்விஃப்ட் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாவே இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதை விடவும் லோ பட்ஜெட்ல ஹை மைலேஜ் கொடுக்கிற கார் எதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல தெளிவுபடுத்துங்க. நம்ம வீடியோல பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காரோட மாடல் பாத்தீங்கன்னா 2021 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்குது. இந்த கார் இப்போ வரைக்கும் ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 50,000 வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காரோட ஆப்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா AC, power window, power steering, ABS, music system எல்லாமே வந்துடும். இந்த கார் பாத்தீங்கன்னா petrol used, 5 speed manual gear பாக்ஸோட வந்துடும். இந்த காரோட டயர் கண்டிஷன் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு 80%க்கு மேலேயே வந்துடும். லைவா பாக்குற உங்களுக்கே தெரியும், எல்லா வீலுமே இண்டிவிஜுவலா காமிச்சிருக்கேன். இப்போ வரைக்கும் எந்த ஒரு ஆக்சிடென்டல் ரெக்கார்டுமே இருக்காது. இந்த கார் எடுக்கிறவங்க ஃபுல் கம்பெனி ரெக்கார்ட் செக் பண்ணியே வாங்கிக்கலாம். இந்த காரோட எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா 2025 ஜனவரி வரைக்கும் லைவ்ல இருக்கும். இதோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பாத்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. சீட் கவர் பாத்தீங்கன்னா எல்லாமே லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. சிஸ்டம் பாத்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு சிஸ்டம் வந்துரும். 4 டோரும் பவர் விண்டோ வந்துரும். இந்த கார் இப்போ வரைக்கும் ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸ் பாத்தீங்கன்னா 50,000 வரைக்கும் தான் டிரைவ் பண்ணிருக்காங்க. இந்த காரோட ரியர் இன்டீரியர் பாத்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்ல தான் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு 5 பேர் தாராளமா உட்காந்து டிராவல் பண்றதுக்கு இந்த கார் பக்காவா சூட் ஆகும். இந்த காரோட ஏசி, பவர் விண்டோ எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்குது. 265 லிட்டர் வரைக்கும் பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க இந்த காருக்கு.
ஒரு 5 to 6 back வரைக்கும் பின்னாடி ஸ்டோர் பண்ணிக்கலாம் தாராளமாட்டு. பூட் ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய ஸ்டெப்னி வீலும் நியூ டயர் கண்டிஷன்ல தான் இருக்குது. எமர்ஜென்சி டூல் கிட்டு அப்புறமா ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் எல்லாமே ரியர் சைட்ல வந்துரும். இந்த வண்டியோட இன்ஜின் ரூம் பாத்தீங்கன்னா ரொம்பவும் நீட்டான கண்டிஷன்ல தான் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. லைவா பாக்குற உங்களுக்கே தெரியும். இந்த வண்டி இப்ப இருக்க லொகேஷன் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில்ல தான் டைரக்ட் ஓனர் கிட்ட தான் இந்த வண்டி இருக்குது. அவரோட கான்டாக்ட் நம்பர் தான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். வண்டி தேவைப்படுறவங்க அவங்களோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 6 லட்சம் ரூபா வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் பிரைஸ் வந்து பிக்சர் கிடையாது, கண்டிப்பா நெகோஷியபிள் தான். நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து சேரும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் செகண்ட் ஹேண்ட்ல ஸ்விஃப்ட் கார் பார்த்துருக்காங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. இனி வரக்கூடிய அடுத்த வீடியோல சந்திப்போம். Thank you.